ஸோ இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10th புக்கில் இருக்கிற அஞ்சாவது லெசன், அதாவது 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்தங்கள் அப்படின்ற தலைப்பில் இருக்கிற அந்த தலைவர்களுடைய இயக்கங்கள், அந்த இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பதிவு. இதே மாதிரி ரெகுலரா எல்லா லெசனுக்கான வீடியோ பதிவும் எந்தெந்த ஆண்டுன்றதை ஒரே ஒரே ஒரு சேர எடுத்து போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுவாங்க படிக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம லெசனுக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற லெசன் 5 ஆண்டுகள் மட்டும் பார்க்க போகிறோம். அதில் ஒவ்வொரு தலைவருக்கு கீழே என்னென்ன அவங்க என்னென்ன இயக்கம் தொடங்கினாங்க, அது எந்த ஆண்டுல தொடங்கினாங்கன்றதை அழகாக எழுதி வச்சிருக்கோம். அந்த மாதிரி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ராஜாராமன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் என்ன இயக்கம் தொடங்கினாரு? 828ல பிரம்ம சமாஜன்ற ஒரு இயக்கம் தொடங்குவார். ஓகேங்களா? இவர் தான் அந்த ஒரு கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, இந்த உருவ வழிபாடுலாம் எதிர்த்து ஒரே ஒரு கடவுள் மட்டும் தான் இருப்பாருன்றத முன் கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? அது அவருடைய கொள்கை. அதுக்கு அடுத்தது இவருடைய முழு முயற்சியில தான் என்ன தொடங்குவாங்க, சதி ஒழிப்புன்றது என்ன பண்ணுவாங்க, சதி ஒழிச்சிருப்பாங்க. அதாவது உடன்கட்டை ஏறுதல்ன்ற ஒரு பழக்கம் இருக்கும், அதை ஒழிச்சிருப்பாங்க 1829. அப்ப யார் இருந்தார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு தான் என்ன பண்ணிருப்பாரு, சதி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றிருப்பார். அவர் தான் என்னது, கவர்னர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து இவர் எப்ப இறந்தார் அப்படின்னா 1833ல ராஜாராம கொண்டா இறந்துட்டார். ஓகேங்களா? ஈஸியா இருக்கும். ஒரு ஒரு தலைவர் அவர் என்ன பண்ணாங்கன்ற ஆண்டு நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது இந்த பிரம்ம சமாஜத்தை தொடங்கி வந்தவர் யார் வருவார்னா நமக்கு தேவேந்திரநாத் தாகூர் வருவார். அவருக்கு இந்த நமக்கு 10th புக்கை பேஸ் பண்ணி அவருடைய காலங்கள் மட்டும்தான் இயரா இருக்கும், அதெல்லாம் இதுல எடுக்கல. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து யார் இருப்பார்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர்னு இருப்பார். இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா பிரம்ம சமாஜத்தை தொடங்கி நடத்திட்டு இருக்கும்போது இவர் கூட வந்து கேசவ சந்திரசென் எல்லாமே வந்து இணைவாங்க. அவங்க எல்லாம் என்னவானா ஒரு ரொம்ப இளமையான இளைஞர்களா இருப்பாங்க. இவங்க நடத்துறது போறது வர்றது பிடிக்காதுன்றதுக்காக இவங்களுக்குள்ள ஒரு பிளவு வரும். அந்த பிளவுல இவர் என்ன பண்றாரு, இவரு தனியா பிரிஞ்சு இந்திய சமாஜம்ன்றத ஒரு இந்திய பிரம்ம சமாஜன்றதை தனியா உருவாக்குவார். ஸோ அதுக்கு முன்னாடி இவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை பத்தின அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அவர் சம்பந்தப்பட்ட ஆண்டுகள் எதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டம்னு ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா சங்கம்னு ஒண்ணு இருக்கும், சட்டம் ஒண்ணு இருக்கும். சட்டம் வந்துச்சுன்னா அது 1856. ஆக்சுவலா இந்த சட்டமே இவர் இயற்றிய அந்த இயக்கத்தின் மூலமாக முழு முயற்சியோட தொடங்கப்பட்டதுதான் இந்த சட்டம். அதனால்தான் இது இவருக்கே எழுதிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 1860மே இவருடைய முழு முயற்சியோட தொடங்கப்பட்டதுதான் முதல் திருமண வயது சட்டம். திருமணம் பண்றதுக்கு எவ்வளவு வயது இருக்குன்றதுக்காக முதல் முதல்ல சட்டம் இயற்றப்பட்டது 1860. அதுக்கு அடுத்தது அடுத்து நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா மூணாவது தலைவர் தயானந்த சரஸ்வதியை பத்தி பார்க்க போறோம். தயானந்த சரஸ்வதிக்கு ஸோ இதுல வந்து நம்ம ஏன் இவங்களுடைய கால பார்க்க, இவங்களுடைய ஆண்டு காலம் என்னையில இருந்து என்னை வரைக்கும் வாழ்வாண்டை பார்க்கலாமே அப்படின்னு பார்ப்போம். இது வந்து நம்ம தனியா ஒரு வீடியோல போட்டுக்கலாம். ஓகேங்களா? தயானந்த சரஸ்வதி வந்து 1875ல ஒரு இயக்கம் ஆரம்பிப்பார். அது என்ன அப்படின்னா ஆரிய சமாஜம் இயக்கம். இவர் ஒரு நூல் எழுதியிருப்பாரு, அது தெரிஞ்சுக்கோங்க. சத்யார்த்த பிரகாஷ் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பார். இது ஆண்டு இருக்காது, அது நூல் மட்டும் தான் இருக்கும். இது 875ல ஆரிய சமாஜம் தொடங்கியிருப்பார். 875லயே அலிகார் இயக்கம் வரும். இந்த மாதிரி தொடர்ச்சியா அதுல சம்மந்தப்பட்டது 3 ஆண்டு, ஒரே ஆண்டுல 3 இயக்கங்கள் வரும். நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்த்துனே இருக்கோம். அதுக்கு அடுத்து தயானந்த சரஸ்வதி 1886ல இயற்கை எழுதியிருப்பார். 10th புக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தான் அவங்க தலைவரை பத்தி இருக்கும். அதுக்கடுத்து யாரை பார்க்க போறோம் அப்படின்னா கேசவ சந்திர சென்ற தலைவரை பத்தி பார்க்க போறோம். இவர் எந்தெந்த ஆண்டுல என்னென்ன இயக்கங்கள் தொடங்கினார், இவர் எப்ப இந்த ஆண்டு ஏன் நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னா பிரம்ம சமாஜத்துல இவர் வந்து என்ன பண்ணுவாரு, ஜாயின் பண்ணுவார், இணைவார். யாரு? கேசவ சந்திரசன் இணைவார். அதே மாதிரி 1866ல என்ன நடக்கும், இவங்களுக்குள்ள ஒரு பிளவு வரும், ஒரு கான்ட்ரவர்சி உருவாகி இந்த பிரம்ம சமாஜம் என்ன பண்ணும், ரெண்டா ஓடையும். ஸோ கேசவ சந்திரசன் கீழே வந்து இந்திய பிரம்ம சமாஜம் தொடங்கும். அடுத்த பார்க்க நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஆத்மராம் பாண்டுரங்க பத்தி பார்க்க போறோம். அவர் என்ன இயக்கம் தொடங்கினார் அப்படின்னா பிரார்த்தனை சமாஜம்ன்ற ஒரு இயக்கம் தொடங்கியிருப்பார். ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக தொடங்கப்பட்டதுதான் பிரார்த்தனை சமாஜம். யார் தொடங்கியிருப்பா? ஆத்மராம் பாண்டுரங். எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க. அது 1867ல தொடங்கியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஆத்மாராம் பாண்டுரங் இந்த பிரார்த்தனை சமாஜத்திலேயே யார் தலைவராக இருப்பார்னா எம்ஜி ரானடேவும் ஆர்சி பண்டார்கரும் இருப்பாங்க. அதுல எம்ஜி ரானடே என்ன பண்ணுவாரு, ஒரு 3 இயக்கங்களை தொடங்குவார். அது ரொம்ப முக்கியமான இயக்கம். இது நமக்கு இந்த ஆண்டை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலவரிசை படத்துல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க, அதுல இருந்து ஈஸியா அடிக்கலாம். பொருந்தாதுல இருந்து கேட்பாங்க, அதுல நம்ம ஈஸியா அடிச்சுக்கலாம். அதனாலதான் ஆண்டை மட்டுமே தனியா ஒரு வீடியோ பதிவா போடுறோம். அல்ல 1861ஆம் ஆண்டு அப்படின்னு இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா மறுமண சங்கம். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், மறுமண சட்டம் பார்த்தோம். அது யாரு? ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை பார்த்தோம். எந்த ஆண்டு? 1856. இதுதாங்க இதோட பிளஸ். ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒரே சமயத்துல படிக்கிற மாதிரி. அப்ப மறுமண சங்கம் அப்படின்னா 1861ஆம் ஆண்டு வரும். அதுக்கு அடுத்தது யாரு? எம்ஜி ரானடே தொடங்குவார். 1870ல என்ன தொடங்குவாரு? புனே சர்வஜனிக் சபா அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்குவார். அதுக்கு அடுத்தது 1884ஆம் ஆண்டு தக்கான கல்வி கழகத்தை தொடங்குவாங்க. இதே 1884ல ஒண்ணு வரும், அது என்னன்னு தெரிஞ்சுன்னா உங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஓகேங்களா? 1884ல தக்கான கல்வி கழகத்தை இந்த 3 இயக்கத்தையும் தொடங்கியவர் யாரு? எம்ஜி ரானடே தான் தொடங்குவார். அடுத்தது சுவாமி விவேகானந்தர் பத்தி பார்க்க போறோம். இவங்களை இந்த ராமகிருஷ்ணருடைய பரமஹம்சர், அதுக்கப்புறம் சுவாமி விவேகானந்தர், இவங்களை பத்தின நம்ம 10th புக்ல இந்த ஓராண்டு இருக்கும், அதோட இவர்களுடைய வாழ்ந்த காலங்கள் இருக்கும். ஸோ அதனால நான் அது வாழ்ந்த காலங்கள் தனியாக கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ஆண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். என்னன்னா 1893ஆம் ஆண்டு உலக சமய மாநாடு சிக்காகோவில் நடக்கும். அமெரிக்காவில் சிக்காகோவில் நடக்கும், அங்க உரையாற்றுவார். ஸோ இது கேட்பாங்க, உலக சமய மாநாடு எந்த இடம் கேட்பாங்க.
அடுத்த தலைவர் வள்ளலார். ஓகேங்களா? இவர் என்ன பண்ணாரு? 1865ஆம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணுவார். அதுக்கப்புறமா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு என்ன பண்ணுவாரு? பேர் மாத்திடுவார். இதே இந்த சமரச சன்மார்க்க சங்கத்துல இன்னொருத்தர் அந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மறைமலை அடிகளார். ஓகேங்களா? ஸோ அதுல அவர் என்ன பண்ணுவார்னா, இங்க சமரச சன்மார்க்க சங்கம்னு இருக்கும். இதுக்கு நடுவில் சுத்த சன்மார்க்க சங்கம்னு வந்துச்சுன்னா அது யாரு அப்படின்னா வள்ளலார். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதனால இது ரெண்டையும் இங்கே எழுதிட்டேன். ஓகேங்களா? அடுத்து 1866ல தென்னிந்தியாவில் பஞ்சம் ஏற்படும். தென்னிந்தியானா நம்ம ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு ஃபுல்லாவே என்னன்னா அங்க ஒரு பஞ்சம் ஏற்படும். அந்த பஞ்சத்துல நிறைய மக்கள் வந்து இறந்திருப்பாங்க, உணவு இல்லாம இருந்திருப்பாங்க. அதை கண்டு வள்ளலார் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா 1867ல சத்திய தர்மசாலைன்னு ஒண்ணு வடலூர்ல நிறுவி இருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது யாரை பத்தி பார்க்கணும்னா, இது வந்து 875 நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? தயானந்த சரஸ்வதி தொடங்கி ஆரிய சமாஜம் பார்த்தோம். அதே 1875ல பிரம்மஞான சபை தொடங்கப்பட்டது. யார் அதுல ரெண்டு பேர் தலைவரா? ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேர் என்ன யூஎஸ்ஏல யாருன்னா பிளாவட்ஸ்கி, ஹெச்பி பிளாவட்ஸ்கியும் ஹெச்எஸ் ஆல்கட்டுன்றவங்க தான் இதுக்கு தலைவராக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இவ ஹெச்எஸ் ஆல்கட் இறந்ததுக்கு அப்புறமா இந்த பிரம்மஞான சபைக்கு யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா சென்னையில மாற்றப்பட்டிருக்கும். அந்த தலைமையகம் வந்து 886ல சென்னைக்கு அடையாறுல மாற்றப்பட்டிருக்கும். அதுக்கு தலைவராக யார் இருப்பாங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஜோதிபா கோவிந்தராவ் பூலே பத்தி பார்க்க போறோம். இவர் எங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இதுவும் கேட்பாங்க. அது எப்ப பிறந்தார் அப்படின்னா 1827ல பிறப்பாரு. 1852ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்டோருக்கான ஒரு முதல் பள்ளி தொடங்கப்பட்டது. ஸோ ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி எப்ப தொடங்கப்பட்டதுன்னா 1852. யார் அப்படின்னா ஜோதிபா கோவிந்தராவ் பூலே இவங்க தான். ஓகேவா? அது ஜோதிபா கோவிந்தராவ் பூலே பத்தி 827ல பிறப்பாரு. 852ல ஒடுக்கப்பட்ட ஒரு நலப்பள்ளி ஆரம்பிப்பாரு. இவர் வந்து ஒரு புக் எழுதிருப்பாரு. அது எப்படி என்னன்னா குலாம்கிரின்ற புத்தகம். அது எந்த ஆண்டுனா 1872. ஓகேங்களா? அடுத்தது யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஐயன்காளி. இவர் எங்க பிறந்திருப்பாரு? ஐயன்காளி பிறந்தது வந்து கேரளா. இவர் எப்படி மகாராஷ்டிரா சொன்னோம் அதே மாதிரி இவர் கேரளால இருந்து வந்திருப்பாரு. இவங்களும் சமூக சீர்திருத்தவாதி தான். இவர் யாரை ஃபாலோ பண்ணி வந்திருப்பாருன்னா நம்மளுடைய ஸ்ரீ நாராயண குரு ஃபாலோ பண்ணி தான் இவர் வந்திருப்பாரு. இவர் ஒரு இயக்கம் தொடங்கியிருப்பாரு. அது என்னன்னா சாது ஜன பரிபாலன சங்கம். சாது ஜன பரிபாலன சங்கம்னு இருக்கு. சாக்கிய பௌத்த சங்கம்னு ஒண்ணு இருக்கு. அது அயோத்திதாச பண்டிதர் தொடங்கியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே வித்தியாசமா இருக்கிறதால நம்ம ஒரே வீடியோல பார்த்தோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஏழைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது 1907. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது யாரை பத்தி பார்க்க போறோம்னா சர் சையது அகமது கான். இது முஸ்லிம்களுக்கான இயக்கம், முஸ்லிம்களுக்கான ஒரு சீர்திருத்த இயக்கம், அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் சர் சையது அகமது கான்.
ஆக்சுவலா முஸ்லிம்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ஆங்கிலேயருடைய கல்வியும், அதாவது 1857 நடந்த புரட்சிக்கு அப்புறம் நமக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு கவலை வந்துடும். அதனால என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஸோ நமக்கும் ஒரு தனியா சீர்திருத்த இயக்கங்கள் வேணும், மேலை நாட்டு கல்வியும் ஆங்கில கல்வியும் நம்ம புறக்கணிக்கின்ற கான்செப்ட்ல அவங்களும் ஒரு சில இயக்கங்கள் தொடங்கியிருப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, அலிகார் இயக்கத்தை தொடங்கி மேலை நாட்டு கல்வியும் அந்த அறிவியல் ஆங்கில கல்வியும் எல்லாரும் கத்துக்குங்க, ஏன்னா நவீன கல்வியின்மையாலதான் நம்மளுடைய இது சமூகம் வந்து என்ன இல்லை முன்னேற முடியல அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இவர் வந்து ஒரு இயக்கத்தை தொடங்கி அது மூலியமா நிறைய விஷயங்களை பரப்புவார். அதே 1875ல ஆங்கில அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி, ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரின்னு ஒரு தொடங்கியிருப்பார். ஏற்கனவே 870 நம்ம என்ன பார்த்தோம்? பிரம்மஞான சபை பார்த்தோம். அதே 1875ல தயானந்த சரஸ்வதி தொடங்கி ஆரிய சமாஜம் பார்த்தோம். ஓகேங்களா? மூணு ஒரே நிகழ்வு தான், ஆனா ஒரே ஆண்டில் நடந்திருக்கும். சரி, ஒரே ஆண்டில் நடந்திருக்கும், மூணு வெவ்வேறு நிகழ்வு. அதுக்கு அடுத்தது இந்த கல்லூரி என்னவா இருக்கும்னா யூனிவர்சிட்டியா இருக்கும். 1920ஆம் ஆண்டு அலிகார் முகமதிய பல்கலைக்கழகமாக இது மாறி இருக்கும். இந்த கல்லூரி முஸ்லீம்களுடைய மக்கள்ல ஒரு முக்கிய மைல்கல்லா இருந்திருக்கும் அந்த கல்லூரி. அடுத்தது 1866 தியோபந்த் இயக்கம் தொடங்கப்பட்டது. இது என்னன்னா ஒரு மீட்பு இயக்கம். ஏற்கனவே நம்ம 1866ல என்ன பார்த்தோம்? தென்னிந்தியாவில் பஞ்சம் ஏற்பட்டதை பார்த்தோம். ஸோ இது மாதிரிலாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலவரிசைப்படுத்த சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ குரூப் 2லேயே கிட்டத்தட்ட ஒரு 3-4 கொஸ்டின் அது மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்ஃபியூஷன் என்ன பண்ணும், தவிர்க்க முடியும் எக்ஸாம் டைம்ல. ஓகேங்களா? 1866ல தியோபந்த் இயக்கம் இருக்கு. அதே 1866ல தென்னிந்தியாவில் பஞ்சம் இருக்கு. நம்ம இதே பாடத்துல இன்னொன்று பார்த்தோம். 1866ல என்ன, கேசவ சந்திரசன் வந்து இந்த பிரம்ம சமாஜத்துல இருக்கும்போது என்ன நடக்கும், பிளவு ஏற்படும். அதெல்லாம் என்ன பண்ணுவாரு, இந்திய பிரம்ம சமாஜம் தொடங்குவார். ஸோ மூணுமே ஒரே ஆண்டில் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்தது 1851ஆம் ஆண்டு பார்சி சீர்திருத்த இயக்கம், பார்சி சீர்திருத்த இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். இது எங்க அப்படின்னா பம்பாயில தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அயோத்திதாசரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அயோத்திதாச பண்டிதர் தான் 882ல திராவிடர் கழகம் அப்படின்ற ஃபர்ஸ்ட் திராவிடர் கழகத்தை தொடங்கியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். அது என்ன அப்படின்னா யார் யார் தொடங்கியிருப்பாங்க, ஜான் ரத்தினம் என்பவரும் அயோத்திதாச பண்டிதரும் சேர்ந்து தொடங்கப்பட்டதா திராவிடர் கழகம். அதுக்கடுத்து 1885ல திராவிட பாண்டியன் அப்படின்ற ஒரு இதழை தொடங்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து 1891ல திராவிட மகாஜன சபை, திராவிட மகாஜன சபை அப்படின்றத தொடங்கி அதனுடைய முதல் மாநாடு எங்க நடக்கும் அப்படின்னா நீலகிரியில் நடக்கும். அதுக்கு அடுத்தது 1907ல ஒரு பைசா தமிழ் என்ற ஒரு பத்திரிகையை இவர் தொடங்கியிருப்பாரு. இது அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு 1908ல அதுக்கு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாரு. என்னன்னா தமிழன் பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாரு. அடுத்தது 1914ல இவர் வந்து இறந்துருவார், அயோத்திதாச பண்டிதர் இறந்துருவார். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு 10th புக்ல இருந்து அஞ்சாவது லெசன், அதாவது 19ஆம் நூற்றாண்டுடைய சீர்திருத்த இயக்கங்களை பத்தின எந்தெந்த தலைவர், என்னென்ன இயக்கம், எந்த ஆண்டுல இருந்து தொடங்கப்பட்டது அப்படின்றத முழுசா நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ பதிவுல அடுத்த லெசன் பாடம் 6 இருக்குல்ல, லெசன் 6 இருக்குல்ல, அதுல என்னென்ன இயர் இருக்கு, என்னென்ன தலைவர், முக்கியமான ஆண்டுன்னு எடுக்கலங்க, புத்தகத்துல இருக்கிற எல்லா ஆண்டுமே எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.